வணக்கங்க. நான் வந்து உங்கள் ஃபர்ஸ்ட் ஜங்ஷன்லேருந்து sam riyas. நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த SIR form fill பண்ணுறதுல டவுட் இருக்குது, அதை கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உங்களோட ஏரியாவில் உள்ளவங்க பிஎல்ஓ இந்த கணக்கீட்டு form, அதாவது இந்த Enumuration ஃபார்மை கொடுப்பாங்க. இதுதான் Enumuration form. இது ஒரு மாதிரி படிவம். ஸோ இந்த ஃபார்மில் உங்களோட வாக்காளரோட பேர் இருக்கும், வாக்காளரோட அடையாள அட்டை நம்பர் இருக்கும், உங்கள் வீட்டு அட்ரஸ் இருக்கும், நீங்கள் எங்கே ஓட்டு போட போறீங்களோ அந்த பூத்தோட டீட்டெயில் இருக்கும், QR இருக்கும், உங்களோட ஃபோட்டோ இருக்கும். இதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது எப்படி ஃபில் பண்ணணுங்கிறத எளிமையாக ஒரு நிமிஷத்துக்குள்ள சொல்கிறோம். உங்களோட இப்போ லேட்டஸ்ட்டு ஃபோட்டோ ஒன்று இங்கே ஒட்டிக்கோங்க. உங்கள் ஆதார் அட்டையை எடுத்துக்கோங்க. ஆதார் அட்டையில் என்ன உங்கள் பர்த் டேட்டு, கரெக்டான உங்கள் பர்த் டேட்டை இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதார் எண் என்னமோ அதை இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோன் நம்பரை இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்பாவோட பேர், அதாவது தந்தையோட பேர் ஃபில் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குன்னா அவங்களோட நம்பர் இங்கே போட்டுக்கோங்க. உங்களோட தாயார் பேர், அதாவது உங்கள் அம்மாவோட பேர் ஃபில் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குன்னா போடுங்க, இல்லாட்டி போடணும்னு அவசியம் கிடையாது. ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் அவங்களோட பெயர் இங்கே அவங்களோட ஓட்டர் ஐடி. ஸோ இதுதான் டீட்டெயிலு. ஸோ இந்த ஃபார்மை பார்த்தீங்கன்னா 3 காலம் 3 பாக்ஸ் இருக்கு. பாக்ஸ் நம்பர் 1, பாக்ஸ் 2, பாக்ஸ் 3. ஸோ இந்த பாக்ஸ் 2ல் என்னன்னா 2002 SIRல உங்களோட பேர் இடம்பெற்றிருந்தா இந்த இடத்துல போடணும். அதாவது யார் ஃபார்மோ அவங்களோட பேர் இடம்பெற்றிருந்தா அவங்களோட டீட்டெயில் இங்கே 2002ல எப்படி டீட்டெயில் இருந்துச்சோ அந்த இது இங்கே என்ட்ரி பண்ணணும். இது வந்து கோயம்புத்தூர் சென்னை மக்களுக்கு வந்து 2005 SIR இருக்கும். ஸோ நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, சென்னை அந்த லிஸ்ட்ல வரல, கோயம்புத்தூர் லிஸ்ட்ல வரல அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 2005 லிஸ்ட்டை செக் பண்ணணும். ஸோ உங்கள் டீட்டெயில் இருந்துச்சுன்னா இதில் ஃபில் பண்ணணும். ஸோ உங்கள் டீட்டெயில் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஓட்டு 18 வயசு அப்போ 2002லயோ 2005லயோ 18 வயசு இல்லை அப்படிங்கும் போது உங்கள் உறவினர்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாராச்சும் இருப்பாங்க. அது அழகாக நம்ம SIR அந்த வெப்சைட்ல போய் ஃபைன் பண்ணி எடுத்துட்டு, இல்லை உங்கள் பிஎல்ஓட்ட கேட்டாலும் அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களோட டீட்டெயில் ஃபில் பண்ணணும். ஒரு